நம்ம Subha Wood World Gobichettipalayam to Erode main ரோட்ல குள்ளபாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்லயே எஸ்பி நகர்ல லொகேட் ஆயிருக்குங்க. சச் அமேசிங்கான ஒரு பிளேஸ் தான் சொல்லணும். வீட்டுக்கு தேவையான எல்லா பர்னிச்சர் ஐட்டமும் டாப் டு பாட்டம் எல்லாமே ஒரே இடத்துல இருக்குங்க. ஒரே இடத்துல எல்லா பொருட்களுமே நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் எங்களுக்கு முழுக்க முழுக்க ஓன் மேனுஃபேக்சரிங் பிளஸ் உங்களுக்கு கஸ்டமைஸ்டாவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஆன்லைன்ல நீங்க ஏதாவது ஒரு பொருள் பாக்குறீங்க, சோ இந்த மாதிரி இருந்தா நம்ம வீட்டுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலுமே வித்தின் 10 டேஸ்ல உங்களுக்கு ஓன் மேனுஃபேக்சரிங்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 தலைமுறைகள் தாண்டி 42 வருஷம் முடிஞ்சு 43வது வருஷத்துக்கு அடி எடுத்து வச்சிருக்காங்க. அதை செலிப்ரேட் பண்ற விதமாவும் பிளஸ் பொங்கல் செலிப்ரேஷனை செலிப்ரேட் பண்ற விதமாவும் கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து ஒரு Combo Offer கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர்ஸ் பத்தி நான் டீட்டெயிலா சொல்ல போறேன். சோ டிலே பண்ணாம ஆஃபர் பார்க்கலாம் வாங்க.
இப்போ சோஃபால என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆமா, சோ நம்ம சுபா வுட் வேர்ல்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்லைன் சோஃபால இருந்து 3 seater sofa and 5 seater சோஃபான்னு இருக்குங்க.
ஓகே. ம் ம் okay, சரி,
அதே வந்து ஃபேப்ரிக்ல இருக்கு, அதே மாதிரி ரெக்ஸின்ல இருக்கு. சோ மெட்டீரியல் வைஸ் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பிளஸ் உங்களுக்கு வந்து அதாவது லெதர்லயே வந்து உங்களுக்கு ஹீட் வராம இருக்கணும் அப்படிங்கறதுக்காகவும் வந்து ஃபேப்ரிக் மேல கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா. ம் ஆமா, லெதர் வந்து ரொம்ப ஹீட் வரும், ரொம்ப நேரம் நம்ம உட்காந்து கம்ஃபர்டபுளா இருக்க முடியாது.
அதாவது
அதுக்கு பார்த்துட்டீங்கன்னா அதுலயே வந்துட்டு உங்களுக்கு ஃபேப்ரிக் வந்த மாதிரி காம்போல கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம ரொம்ப நேரம் கம்ஃபர்டபுளா வந்து உட்காந்துக்கலாங்க. சோஃபாலேயே எவ்வளோ மாடல்ஸ் வந்து இருக்குன்னு பாருங்க. இங்க வச்சிருக்கிறது ஃபுல்லாமே சோஃபா மாடல்ஸ் மட்டும்தான். இது போக உங்களுக்கு கஸ்டமைசேஷன் இருக்கு. உங்களுக்கு என்ன type of collections and models வேணுமோ நீங்க வந்து அதுவும் வந்துட்டு பண்ணி எடுத்துக்கலாம்.
அண்ட் பிளஸ் பாத்தீங்கன்னா இப்போ இது கார்னர் சோஃபாவும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்
அதாவது முதல்ல இருந்தே இருக்கு.
ஓகே
இப்போ பொங்கல் எதுவுமே வந்து ஆக்சுவலா கஸ்டமைஸ்ட் பண்ணி ஆல்ரெடி ரெடியா வச்சிருக்காங்க.
ஓகே.
சோ கஸ்டமைஸ் அப்படிங்கும் போதே வந்து ரொம்ப அழகழகா இருக்கு.
ஆமா
அது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம்.
ஆமா,
அண்ட் வந்து ஆபீஸ்க்கு தகுந்த மாதிரி, ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு தகுந்த மாதிரி, சோ எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி
எல்லா யூசேஜுக்கும் ஒரே இடத்துலயே வாங்கிக்கலாம் இல்லையா? அதுக்கு எக்ஸாம்பிளே வந்து நீங்க இங்க பார்த்தாவே தெரியும் எவ்வளவு ப்ரீமியமா வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
உங்களுக்கு ஒரு ஃபேப்ரிக் டைப் சோஃபால பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கோல்டன் பார்டர் ஒர்க் மாதிரி வந்து கொடுத்து ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ல வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து 3+2 காம்போல வரக்கூடிய கலெக்ஷன் இது உங்களுக்கு. அது போக பார்த்துட்டீங்கன்னா சோஃபாலேயே உங்களுக்கு ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்குங்க. உங்களுக்கு ரெக்ஸன்ல மட்டும் வேணும்னாலும் அந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
அண்ட் கலர் வைஸும் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்று மெட்டீரியலுமே பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டிசைன்ஸும் ஒன்னொன்னும் வித்தியாசமா இருக்கு.
ஆமா, நிறைய வித்தியாசமா இருக்கு. அந்த பர்பிள் கலர்லாம் ரொம்ப ரேர் இல்லையா? நம்ம இதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டோம். உங்களுக்கு கேட்லாக்ஸ் கூட அவைலபிளா இருக்கு. நீங்க அதுல வந்துட்டு செலக்ட் பண்ணி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்க வீட்டுக்கு என்ன கலர்ல வேணுமோ அதை பொறுத்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
சோஃபாலயே பாத்தீங்கன்னா எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம சுபா வேர்ல்டுல. அதுலயும் இந்த சோஃபாலுமே பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி தாங்க சொல்லணும். அதாவது லேட்டெக்ஸ்ல சூப்பரான ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு லாங் டைம் நம்ம உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ டிவி பாக்குறதுல இருந்து இல்ல ரிலேட்டிவ்ஸ் போறாங்க, ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னாவே வந்து எந்த ஒரு ஹீட்டுமே இருக்காது.
ஆமா, ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு இல்லையா? ஆமா ஆமா.
சோ இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ்ல இப்போ 3 சீட்டர் சோஃபாக்கு என்ன மாதிரி ஆஃபர்ஸ் அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். 3 seater sofa plus teapoy வந்து 10,700 ரூபாங்க அதோட MRP rate.
Okay
But இப்போ இந்த பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக வெறும் 7,999 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
okay, சூப்பர். ரெண்டு காம்போவும் சேர்த்து 7,999 ரூபா தான்.
ஆமா ஆமா.
இப்போ அந்த மாடல் வாங்க எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம். நீங்க வந்துட்டு உங்களுக்கு புதுசா வந்து கிஃப்ட் பண்றதுக்குனாலும் பாத்துட்டீங்கன்னா இந்த பிரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஒரு 10,000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ள பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 சீட்டர் சோஃபா பிளஸ் டீபாயோட சேர்த்தே வந்து நீங்க எடுத்துக்க முடியும். மேடம் எவ்வளவு கெத்தா உட்காந்துட்டு இருக்காங்க பாத்துட்டீங்களா? இந்த சோஃபா வித் டீபாய் தாங்க உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல வந்து கிடைக்க போகுது.
சோ நான் சொன்ன மாதிரி 3 சீட்டர் சோஃபா பிளஸ் டீபாய் வெறும் 7,999 ரூபாய்க்கு நம்ம சுபா வுட் வேர்ல்டுல இந்த பொங்கலுக்கு கொடுத்துருக்காங்க. சோ இதோட மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சூப்பரான ஃபேப்ரிக் மெட்டீரியல் அண்ட் வந்து குவாலிட்டி எல்லாமே பக்காவா இருக்குங்க.
ஆமா,
அண்ட் பிரீமியம் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
உண்மையா சொல்லணும்னா
ஆமா, கண்டிப்பா ஆஃபர் கொடுக்குறமேன்னு சொல்லி ரெகுலரா வந்து கொடுக்கல இல்லையா? அவ்வளவு ஹைஃபையான ஒரு ஒர்க்ல வந்து கொடுத்துருக்காங்க.
கிட்டத்தட்ட மாத்தி மாத்தி எந்த இடத்துல கொண்டாலும் நமக்கு ஹீட் வராதுன்னு தெளிவா தெரிஞ்சிருச்சு.
கண்டிப்பா ஃபேப்ரிக் வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஆமாங்க.
ஓகே,
அண்ட் டீபாயும் பாத்தீங்கன்னா உட்ல நம்மளுக்கு சூப்பரான டிசைன்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க.
டிசைன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டி, ரொம்பவே அழகா இருக்கு. இந்த Combo Offer பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 7,999 மட்டும் தாங்க. அடுத்து இன்னொரு ஆஃபர் கூட உங்களுக்கு சோஃபா செட்லயே வந்துட்டு அவைலபிளா இருக்கு. அதுவும் நம்ம என்னன்னு பாத்திரலாமா?
வாங்க.
ஓகே, சோஃபாலேயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த Combo Offer இதுதாங்க.
வந்தாச்சு. சோ நெக்ஸ்ட் Combo Offer பாத்தீங்கன்னா அதாவது 5 seater sofa plus teapoy and வுட்ல இருக்கக்கூடிய ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் இது எல்லாத்தையும் ஆமா தாராளமா நம்மள அது வுட்ல குடுக்குறாங்க.
okay, வுட் ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் கொடுக்குறாங்களா? நம்பலாமா? ஓகே,
மறுபடியும் அதை மென்ஷன் பண்ணிடுறேங்க.
ஆமா ஆமா.
சோ இந்த மூணு பொருட்களையுமே வந்து எம்ஆர்பியோட நீங்க இப்ப வாங்குறீங்க அப்படின்னாவே வந்து 18,900 ரூபாங்க.
ஓகே,
சரிங்களா?
கண்டிப்பா வந்துரும், கண்டிப்பா வந்துரும்.
வரும் இல்லையா? பட் இப்போ உங்களுக்காக சுபா உட்வேர்ல்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா வெறும் 14,999 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்க போறாங்க.
ஆமா ஆமா. Okay, சூப்பர். 5 seater teapoy, அதுக்கப்புறம் செப்பல் ஸ்டாண்டு எல்லாமே சேர்த்து வெறும்
ஆமா, வெறும் 14,999.
செம்ம ஆஃபருங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் வந்து 5 சீட்டர் வந்து தேடிட்டு இருக்கீங்கன்னா இதுல கூட உங்களுக்கு தேவையான ஃபேப்ரிக்ஸ் எல்லாம் நீங்க சூஸ் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வந்து எடுத்துக்கலாம்.
அதுலயே இது கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிள்ல இருக்கு.
ம், கண்டிப்பா.
சப்போஸ் நீங்க பார்த்து ஏதாவது வந்து கஸ்டமைஸ்டா எங்களுக்கு வேணும், இல்ல வந்து எங்களுக்கு இதே மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஆன்லைன்ல பார்த்து கூட நீங்க ஷேர் பண்றீங்க அப்படின்னாலுமே பண்ணி கொடுப்பாங்க.
ம், அப்படி பண்ணி கூட நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா?
ஸோ ஃபேப்ரிக்ல சூப்பர்வா இருக்கு உங்களுக்கு.
ஆமா ஆமா. ஓகே,
அண்ட் வந்து ஹீட் அவ்வளோ எல்லாம் வராதுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாங் டைம்லயே வந்து நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஈவன் குழந்தைங்க இருக்காங்கன்னாலுமே அவங்க ரொம்ப நேரம் வந்து இதுல படுத்தே தூங்கலாம்.
ம்,
அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டி.
கண்டிப்பா. அந்த அளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பேஷியஸாவும் இருக்கு இல்லையா? இது வந்துட்டு ரொம்பவே
அண்ட் உட் பாத்தீங்கன்னா உட்லயே வந்து உங்களுக்கு ஸ்லிப்பர் ஸ்டாண்ட் பிளஸ் டீப்பர் ரெண்டுமே சேர்த்து கொடுக்குறாங்க இந்த காம்போ ஆஃபர்ல.
சூப்பர். ரெண்டுமே வுட்டு தான். ஓகே,
ஸோ டிசைன்ஸ் ஒர்க் பாத்தீங்கன்னா சேம் காமனா உங்களுக்கு டிசைன்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சூப்பர் குவாலிட்டி தாங்க சொல்லணும்.
ஆமா,
இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஹெவி குவாலிட்டி.
நல்லா ஹெவி ஹெவி குவாலிட்டி. ஆமா,
கிட்டத்தட்ட நம்ம வீட்டுல ஒரு லாங் டைமே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் குவாலிட்டி கொடுத்துருக்காங்க.
ஒரு டைம் வாங்கி போட்டோம்னா ரொம்ப நாளைக்கு உழைக்கும் இல்லையா? கண்டிப்பா. ஓகே,
ஓகே, சோ இப்போ வந்து சோஃபால எந்தெந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்கிறத ரெண்டு ஆஃபர் நம்ம சொல்லியிருப்போம் இல்லைங்களா?
ஆமா,
சோ இது இல்லாம எந்தெந்த மாதிரி சோஃபா செட்டிங் இருக்கு அப்படிங்கறதையும் நம்ம பார்த்துடலாம்.
பாத்திரலாமா? இங்க நம்ம பாக்குறது எல்லாமே கார்னர் சோஃபா மாடல்ஸ் இல்லையா?
ஆமாங்க, ஆமா.
ஆமா. ம்,
சோ இந்த ரோ ஃபுல்லாவே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கார்னர் சோஃபா தான்.
ஓகே,
சூப்பரான கலெக்ஷன்ஸ்ல ஒவ்வொருமே ஒவ்வொரு டிசைன்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
நிறைய மாடல்ஸ் இருக்கு கார்னர் சோஃபாலேயே. ஓகே, இந்த லைன் ஃபுல்லாமே உங்களுக்கு கார்னர் சோஃபாஸ் இருக்குங்க. இதுலயும் பாத்துட்டீங்கன்னா நீங்க நிறைய மாடல்ஸ்ல இதுலயும் கூட உங்களுக்கு எல்லாத்துலயுமே உங்களுக்கு கஸ்டமைசேஷன் இருக்கு. பர்டிகுலரா இந்த பீஸ் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வுட்ல வந்து குஷன் வச்ச மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க கார்னர்லயே. நம்ம வந்து மல்டி பர்பஸா யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா இது? ஆமா, ரொம்பவே ம்,
சோ வந்து இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி, பக்கா பிரீமியம் குவாலிட்டி அண்ட் லாங் டைம் வரக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ்.
கண்டிப்பா. ஆமா, இதுலயே வந்துட்டு உங்களுக்கு நிறைய கார்னர்லயே வந்துட்டு நீங்க டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும். இந்த கார்னர் வந்து வுட் ஃபினிஷ்ல உங்களுக்கு ஃபேப்ரிக் மாடல்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதுலயே அந்த எண்ட்ல பாருங்க, ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக்ல வித் குஷனோட மாடல் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே,
சோ ஆனா அது இல்லாம பில்லோ உங்களுக்கு இதுல இன்க்ளூட் ஆயிடும்.
ம், இன்க்ளூட் ஆயிருக்கு இல்லையா? ஆமா, ரொம்ப கம்ஃபர்டபுளா கொடுத்துருக்காங்க. இந்த செட்டு பாக்குறக்கே அவ்வளோ அழகா இருக்கு இல்லையா? ரொம்பவே சூப்பரா ஃபுல் செட்டுமே சென்டர் டேபிள்ல இருந்து சேம் கலர்ல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருந்தது. ஓகே,
ஸோ இந்த ஸ்பெசிஃபிக்கா இந்த சோஃபால பாத்தீங்கன்னா ஹெட் ரெஸ்ட் இருக்கு.
ம்,
ஆக்சுவலா இது வந்து நம்ம ரிலாக்ஸேஷன் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு சோஃபான்னு கூட சொல்லலாம்.
ஆமா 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 ஆமா.
ஸோ கார்னர் சோஃபாலேயே நிறைய இந்த மாடல்ஸ் நம்ம பார்த்திருப்போம். பட் இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாவே இருக்கும்.
ம், கம்ஃபர்டபுளா இருக்கு. ஹெட் வந்து நல்லா ரெஸ்ட் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா.
ரொம்ப ஒரு சூப்பரான மாடல் இது.
அவ்வளோ ஒரு அழகான மாடல்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வார்ட்ரோப் செக்ஷன்ல இருக்கோம் இல்லையா? ஓகே, என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா?
தாராளமா பார்க்கலாம்.
ஓகே,
ஸோ சூப்பரான கலர் அண்ட் மாடல்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ்ல கொடுத்துருக்காங்க. டபுள் டோர், ட்ரிபிள் டோர் ரெண்டுமே அவைலபிள்ல இருக்கு.
ஆமா, சரி,
ஸோ இங்க ஸ்டோரேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க.
நல்ல ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க இல்லையா? ஓகே, அப்புறம் நாங்க இங்க கடைக்கார அண்ணா கிட்ட பேசினதை தாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து மைக்கா ஷீட் இல்ல, இது வந்து மைக்கா ஷீட் இல்லாம ஒரு சூப்பர் டெக்னாலஜி வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இன்ஜினியரிங் வுட்னு வந்து சொன்னாங்க. நீங்க அதை இது வந்து யூஸ் பண்ணும்போது பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வுட்டு வந்து லைஃப் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்குங்கிறது வந்து சொன்னாங்க. மைக்கா ஷீட் வந்து மோஸ்ட்லி அப்படியே நமக்கு கொஞ்சம் டைம் ஆக ஆக நமக்கு வந்து உறிஞ்சிட்டு வந்துடும். பட் இது பார்த்துட்டீங்கன்னா அப்படியே வந்து உங்களுக்கு வச்சு வந்து அப்படியே மோல்டு பண்ண மாதிரியே வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ that life வந்து நமக்கு நல்லா கிடைக்கும் இந்த மாதிரி இன்ஜினியரிங் வுட்ல இல்லையா? ஓகே,
ஸோ மோஸ்ட்லி இங்க இருக்கக்கூடிய எல்லா பீரோக்குமே சேம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க.
இன்ஜினியரிங் வுட்ல தான் பண்ணிருக்காங்க இல்லையா?
இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு வந்து செப்பரேட்டா வந்து உங்களுக்கு ஹேங்கரும் இதுல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க.
ஓகே,
அண்ட் வந்து ஜுவல்ஸ் அண்ட் மெயினா ஏதாவது ஒரு ஃபைல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா வைக்கணும் அப்படிங்கறதுக்காகவே வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் வந்து ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, சீக்ரெட் லாக்கும் கொடுத்துருக்காங்க.
அண்ட் சொன்ன மாதிரி மாடல்ஸ் மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் ஒர்க் அப்படிங்கறதுனால ஒரு லாங் டைம் வரும்.
ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா லைஃப் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும் இல்லையா? நம்ம பாக்குறது ட்ரிபிள் டோர் இல்லையா?
ஆமா. சோ இதுலயே வந்து உங்களுக்கு ஹேங்கர்ல இருந்து அதே மாதிரி ஸ்டோர் பண்றதுக்கு, அதாவது ஜுவல்ஸோ இல்ல ஃபைல்ஸோ நம்ம வைக்கணும் அப்படின்னாலுமே அதுக்கான ஸ்பேசஸ் நிறைய.
ஆமா, நல்ல ஸ்பேஷியஸா கொடுத்துருக்காங்க. ஓகே,
அண்ட் இந்த ரோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் தான் கொடுத்துருக்காங்க.
ட்ரிபிள் டோர். ஓகே, ஆமா, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் மாடல்ஸ் இருக்கு இல்லையா இந்த செக்ஷன் ஃபுல்லாமே. இது போக உங்களுக்கு யூனிட் இருக்குங்க, அங்க வேணாலும் நீங்க போய் பார்த்து வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே இவங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் தான், அதனால நீங்க எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகே,
அண்ட் இப்படி இருக்கக்கூடிய வியூவர்ஸ்க்கு வந்து இப்ப பொங்கல் அதுக்கும் ஒரு ஸ்மால் ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
ம்,
அந்த
ஓ, இதுக்கும் ஆஃபர் இருக்கா? என்னன்னு பார்க்கலாமா? ஓகே,
அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா Combo Offer வந்துட்டோங்க.
ஆமா,
ஆக்சுவலா வந்து டபுள் டோர் பீரோ பிளஸ் டீபாய் ரெண்டுமே சேர்த்து 12,500 ரூபாய் MRP rate.
ம்,
But
MRP. ஆமா ஆமா, கண்டிப்பா டபுள் டோர் பீரோவே வந்துட்டு ரேட் வருமே, கிட்டத்தட்ட 9000 கிட்ட. அங்கேயே ரேட் போட்டிருக்காங்க பாருங்க.
இங்கே ரேட் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா உங்களுக்கு 8,500 ரூபாய்.
ஆமா ஆமா, இந்த டபுள் டோர்
8,500 ருபீஸ்ல இருக்க இந்த பீரோவை பிளஸ் நம்ம டீபாயோட சேர்த்தே வந்து 8,000 ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கோங்க.
சேர்த்து எடுத்துக்கலாம்.
99 ரூபாய் கொடுக்குறாங்க.
7999 ரூபா தான்.
கிட்டத்தட்ட MRP, அதாவது டபுள் டோர் பீரோ பிளஸ் டீபாய் ரெண்டும் சேர்த்து 12,500 ரூபாய் வருது.
ஓ சூப்பர். ம், டீபாய். எந்த டீபாய் அது? பிளாஸ்டிக் டீபாய் கொடுக்க மாட்டாங்களே, வுட்டு. அந்த நீங்க பாத்துக்கலாம்.
பாத்தீங்கன்னா முன்னாடி வச்சிருக்கீங்க.
ஆமா, வுட்டுலயே வந்து ரெண்டுமே வுட்டு தான் இல்லையா? ஓகே, இந்த ரெண்டு காம்போவும் சேர்த்து நமக்கு 7999 தான். ஓகே, ம்
MRP மறுபடியும் சொல்லிடுறாங்க, 12,500 ரூபாயில இருக்கக்கூடிய பொருட்களை வெறும் 7,999 ரூபாய்க்கு சுபா உட்வேர்ல்டுல பொங்கல் ஆஃபர்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க.
ம், காம்போவா எடுத்துக்கலாம் இல்லையா? ஆமா,
சோ ரெண்டுமே சொன்ன மாதிரி உட்ல இருக்குங்க. சோ ரெண்டுமே பாத்தீங்கன்னா பக்கா குவாலிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சோ ஓபன் பண்ணியே நம்ம பாத்துடலாமே. சோ பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ் வந்து
எவ்வளோ ரேக் கொடுத்துருக்காங்க. சூப்பர்.
அண்ட் ஹேங்கர் பிளஸ் உங்களுக்கு வந்து இதுலயும் பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ் ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, சூப்பரா இருக்கு.
ரொம்ப அழகா இருக்குல்ல?
ஃபினிஷிங்கே பக்காவா இருக்கு. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு இன்ஜினியரிங் வுட்டு தான். அதனால ஃபினிஷிங் வைஸ், குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா சுபா வுட் வேர்ல்ட்ல நீங்க வந்து எதையுமே எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஆன்லைன்ல ஆர்டர் போடுறவங்க கண்ணை மூடிட்டு போடலாம் இல்லையா? அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பரா இருக்கு. ஓகே.
முக்கியமா இதையும் நம்ம சொல்லிடலாம்க்கா.
ம்
ஆக்சுவலா வந்து சப்போஸ் இந்த கலர் இல்லாம வேற என்னென்ன மாடல்ஸ் எல்லாமே இருக்கு அதெல்லாமே பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் வெளியே இருக்கீங்க அப்படின்னா, அதாவது வேற இடங்கள்ல இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வாட்ஸ்அப் மூலியமாவே உங்களுக்கு வேண்டிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து
கண்டிப்பா. ம் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? அதுல வந்து நமக்கு டிசைன் சென்ட் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு 2 டோருக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்க, 3 டோருக்கும் இருக்கு.
போய் பார்க்கலாம்.
போயிடலாமா?
அண்ட் இந்த ரோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் டோர் பீரோங்க.
ஆமா,
சூப்பரான குவாலிட்டி, கிட்டத்தட்ட பிரீமியம் குவாலிட்டின்னு சொல்லணும். அமேசிங்கான மாடல்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப காம்போ ஆஃபர்ல பாத்தீங்கன்னா ட்ரிபிள் டோர் பீரோ பிளஸ் அக்கா சொன்ன மாதிரி இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் நீங்க எடுக்க போறீங்க.
சூப்பர், செமையா இருக்கு.
சோ எம்ஆர்பி ரேட் தோராயமா எவ்வளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
20 இருக்குமா?
20யா?
ஆ
ஓகே, எம்ஆர்பி கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் நீங்க சொன்ன மாதிரி 18,500 ரூபாயில இருக்கிறத வெறும் 13,999 ரூபாய்க்கு நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம்.
ம் கண்டிப்பா 14,000-க்குள்ளேயே வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளோட சேர்த்தி வருது.
எடுத்துக்கலாம். அது ட்ரிபிள் டோர் பீரோ.
ஓ ஆமா, ட்ரிபிள் டோர் ப்ரீமியம் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க.
ஆமா,
இந்த காம்போ ஆஃபரே அவ்வளோ நல்லா இருந்தது. ட்ரிபிள் டோர் பீரோ பிளஸ் உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட சேர்த்தியே பார்த்துட்டீங்கன்னா வெறும் 13,000 மட்டும்தான்.
999 ரூபாய். ஆனா அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிளும் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் சொல்லணும்.
ம் ஆமா, சிம்பிள் அண்ட் நீட்டா வந்து கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு வந்து பிளஸ் வித் சேரோட உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ், அதாவது ஸ்டோர் பண்றதுக்கான ஸ்பேசஸோட ரொம்ப நல்லாவே கொடுத்துருக்காங்க.
ஆமா கொடுத்துருக்காங்க.
சோ செப்பரேட்டா எடுக்கும்போது இதோட எம்ஆர்பி ரேட்டே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2500 ரூபாய் வரும்.
ஓகே ஓகே. ஆமா, உங்களுக்கு டேக் இருக்கு, நீங்க பார்த்தாவே தெரியும்.
ஆமா, 490.
2490 ரூபா வருது. பட் இந்த காம்போ ஆஃபர்ல நீங்க எடுக்கும் போது ரொம்ப சூப்பர் பிரைஸ் இல்லையா? பெஸ்ட் பிரைஸ்ன்னு கூட வந்து சொல்லலாம்.
சோ இதெல்லாம அடுத்த ப்ராடக்ட் எந்த ஆஃபர்ல போயிட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம்.
இன்னும் ஆஃபர் இருக்கு, வாங்க பார்க்கலாம். ஓகே, இந்த செக்ஷன்ல நம்ம பாக்குறது எல்லாமே காட் வெரைட்டிஸ் தாங்க. காட்ல பாருங்க எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கு இல்லையா? ஓகே.
இதுல வந்து காம்போ ஆஃபர் பாக்குறதுக்கு முன்னாடி சைசஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 3க்கு 6.25 ஆரம்பிச்சு 4க்கு 6.25, 5க்கு 6.25, கிட்டத்தட்ட 6க்கு 6.25.
ம் ம் ம்
இது இல்லாம கஸ்டமைஸ்டாவும் உங்களுக்கு சைசஸ்ல பண்ணி
ம் பண்ணிக்கலாம் இல்லையா? நமக்கு அன்சைஸ் வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களோட பெட்ரூம் சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இன்னுமே பெரிய சைஸ், கிங் சைஸை விட இன்னும் பெருசா மாடல் வேணும்னாலும் நீங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுவும் வித்தின் 10 டேஸ் டைம்ல வந்து நீங்க கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு காட்லயே எவ்வளோ மாடல்ஸ் இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தேக்கில் வேணும்னாலும் நீங்க தேக்கில் எடுத்துக்கலாம். இல்லை ரெகுலரா காஸ்ட் கம்மியா வந்துட்டு வேணும்னாலும் நீங்க நார்மல் உட்லயே வந்துட்டு இதுலயும் வந்துட்டு காட் வந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்போ இதுல என்ன Combo Offer இருக்குன்னு பார்க்கலாமா? ஓகே,
ஓகேங்க, நாங்க சொன்ன மாதிரி இப்போ கிங் சைஸ்ல இருக்க காட்ஸ் பாத்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அதாவது காட் பிளஸ் மேட்ரஸ், ரெண்டு பில்லோ அண்ட் பெட் கவர், இது எல்லாமே சேர்த்து 30,800 ரூபாய் வருது எம்ஆர்பி. பட் நம்ம கொடுக்குறது வந்து அதாவது சுபா பர்னிச்சர்ல வெறும் 23,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
ஓகே. ம். இந்த ஆஃபருக்கு ஃபுல் செட்டே வாங்கிடலாம் இல்லையா? பெட்டோட செட்டு ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்துட்டு வாங்கிக்கலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடல்ஸோட உங்களுக்கு ட்ரெண்டியான வீட்டுக்கு வேணும்னாலும் ட்ரெண்டியான வீட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. இந்த பேட்டர்ன்லாம் பாருங்க, கஸ்டமைஸ் பண்ணாதான் இந்த பேட்டர்ன்லாம் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு ஹெட் ரெஸ்டரோட உங்களுக்கு ஷெல்ஃபோட வந்து கொடுத்துருக்காங்க இந்த காட்ல. இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாம் கண்டிப்பா கஸ்டமைசேஷன்ல தான் வந்துட்டு கிடைக்கும். பட் ரெடிமேடா இன்ஸ்டன்டாவே சுபா உட்வேர்ல்ட்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு இல்லையா? Okay, இந்த மாதிரி குயின் சைஸ் எல்லாம் என்ன ரேட் வருது?
ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து மாடல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எவ்வளவு மாடல்ஸ் இருக்கு பாருங்களேன்.
ஆ, ஆமா.
அண்ட் இதுல Combo Offer அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பெட் கட்டில் அண்ட் மெத்து, ரெண்டு பில்லோ பிளஸ் விரிப்பு, இது எல்லாமே சேர்த்து 25,900 ரூபாய் வருதுங்க எம்ஆர்பி.
ம் ம். ஆமா.
பட் இப்போ கொடுத்தது 17,999 ரூபாய் கொடுக்குறாங்க.
ம். செம்ம ஆஃபரா இருக்கே, சூப்பர் ஆஃபருங்க. உங்களுக்கு கிங் சைஸ்ல வேணும்னாலும் நீங்க எடுத்துக்கலாம், இல்ல குயின் சைஸ்ல வேணும்னாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இது போக பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு பேசிக் சைஸ்ல இருந்தே வந்து மாடல்ஸ் அவைலபிளா இருக்கு இல்லையா? ஓகே.
ஸோ பேசிக் சைஸே பாத்தீங்கன்னா 3 காரைகள்ல இருந்து கிட்டத்தட்ட 6 காரைகள் வரைக்குமே இருக்கு.
ம் ம்.
அது போக நீங்க வந்து கஸ்டமைஸா கொஞ்சம் கிங் சைஸ் வரவே பெருசு வேணும் அப்படின்னாலுமே அதையும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா. ம் ம். நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
ஸோ ஃபினிஷிங் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா.
எல்லாமே பார்க்கும்போது டக்கு நீங்க அப்பவே செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போற அளவுக்கு இருக்கு.
அந்த அளவுக்கு மாடல்ஸ் வந்துட்டு இன்ஸ்டன்டா பாக்குறதுக்கே பாத்தீங்கன்னா அவ்வளோ ப்ரீமியமா வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே சூப்பரான குவாலிட்டியில இருக்குங்க. கலர் காம்பினேஷன்ஸும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வுட் ஃபினிஷ்ல வேணும்னாலும் இருக்கு, இல்ல உங்களுக்கு கொஞ்சம் டார்க் கலர்ஸ்ல வேணும்னாலும் இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ராயலா உங்களுக்கு தேக்குல எல்லாம் எப்படி டிசைன் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி வேணும்னாலும் பாத்தீங்கன்னா இந்த பீகாக் டிசைன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளவு ப்ரீமியமா ராயல் லுக்ல வந்துட்டு உங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அண்ட் மாடல்ஸும் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. சுபா உட்வேர்ல்ட்ல பாத்துட்டீங்கன்னா இருக்கக்கூடிய ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸுமே வந்துட்டு ஆஃபர் இருக்கு. இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு தான் வந்து பார்க்க போறோம். இப்போ வாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம சுபா வுட்வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே இப்ப பொங்கல் ஆஃபர்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா?
ஆமா,
சோ இதுல நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது, இதுக்கு முன்னாடி ஒரு காம்போ ஆஃபர்ல வந்து உங்களுக்கு dressing table plus triple door bureau நான் சொல்லுவேன்.
பீரோ பார்த்தோம். ஆமா ஆமா.
சப்போஸ் அது வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த காம்போ ஆஃபரை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். என்ன Combo Offer இது?
இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு dressing table plus dining table கொடுக்குறாங்க.
ம். ஓ, இந்த ஆப்ஷனும் நமக்கு இருக்கு. அந்த ஆஃபர் வேணாம் நினைக்கிறவங்க நம்ம இதுலயும் வந்து எடுத்துக்கலாம் இல்லையா?
தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் மாடல்ஸ் பாத்திரலாமா என்னென்ன இருக்குன்னு?
ஆமாங்க.
ஓகே.
சோ இந்த ரோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மட்டும் தான் இருக்கு.
ம். இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் போகுதுங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல் மட்டும். அந்த எண்டு வரைக்குமே உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் தான் வந்து வச்சிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பேசிக்கான சைஸ் இது இல்லையா?
அதாவது ஆமா, Basic Size.
okay.
சோ உங்களுக்கு மிரர், சிங்கிள் மிரர்ல உங்களுக்கு வந்து வித் சேரோட கொடுத்துருக்காங்க.
ஓகே
ஸ்பேசஸும் உங்களுக்கு போதுமான அளவுக்கு ரொம்ப சூப்பராகவே கொடுத்துருக்காங்க.
Okay okay.
And இது இல்லாம அடுத்த மாடல் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து க்ளோஸ் டைப்ல ஸ்டோரேஜ்ல ரொம்ப அழகாவே கொடுத்துருக்காங்க.
இந்த மாடல். ஓகே,
அண்ட் சைட்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன ப்ராடக்ட் எல்லாமே நம்ம வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஸ்பேசஸோட கொடுத்துருக்காங்க.
சைட் ரேக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா, சோ ஆமா, வித் சேரோட உங்களுக்கு எல்லாமே வரும்.
ஓகே, கீழேயும் ஒரு ஸ்டோரேஜ் வருது.
அது காமனான விஷயம்.
ஓகே, இதுக்கும் வித் சேரோட வருது.
ஆமா, இதுல வந்து சப்போஸ் இந்த ப்ராடக்ட் எல்லாமே கீழே விழுகாம இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ல நீங்க வாங்கி,
ஓகே. இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. இதுல வந்துட்டு நமக்கு ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வெளியே தெரியாம கீழே விழுகாம இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இதுலயும் பாத்துட்டீங்கன்னா உள்ள வந்து ஸ்டோரேஜ் இருக்கு. உள்ள வந்து நீங்க ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்பேஷியஸ்ங்க. இதுக்கும் பாத்துட்டீங்கன்னா சைட்லயும் வந்துட்டு உங்களுக்கு ஒரு டோர் வருது. சென்டர்லயும் உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் வந்து கொடுத்துருக்காங்க. வித் ஸ்டூலோட வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே பெரிய சைஸ் இது. நல்ல ஸ்பேஷியஸா வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம
உங்களுக்கு வித் லைட்டோட உங்களுக்கு கனெக்ட் பண்ணிருக்காங்க.
லைட்டோட கொடுத்துருக்காங்க. மெயின் அதுதான். மெயினா கண்டிப்பா நமக்கு மேக்கப் போடுறதுக்கு லைட் ரொம்பவே வேணும். அதுக்காக வந்து லைட்டோடய நமக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாம் தேவையே இல்லையே.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்னாவே மேக்கப் தான் ஞாபகத்துக்கு வருது. ஜென்ஸ் யூஸ் பண்றதே இல்லல்ல. ஓகே, இதுலயே பாத்தீங்கன்னா மிரர் டைப்லயே கொடுத்துருக்காங்க. கிளாஸஸ் டைப்ல ரொம்ப அழகாவே வந்திருக்கு.
கிளாஸ் டைப்ல. ஓகே, கிளாஸ் டோர் போட்டு வந்து கொடுத்துருக்காங்க இல்லையா?
ஆமா, கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அண்ட் இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு டைப்ல உங்களுக்கு
ஓகே, ஃபுல் டோட்டல் கேபினட்டே க்ளோஸ் ஆயிருக்கு இல்லையா? ஓகே,
ரொம்ப அழகா இருக்கு. அது கிளாஸ் டைப்ல இருக்கக்கூடிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ரொம்ப நல்லா இருக்கு.
அண்ட் ஸ்டோரேஜ் பாருங்க, எவ்வளவு வேற லெவல்ல இருக்கு.
ம் ம் பயங்கரமா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே,
ஈவன் சென்டர் அந்த மிரர் இருக்கிற சைட்லயும் பார்த்துட்டிங்கன்னா உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கேபினெட்டும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக பார்த்துட்டிங்கன்னா கீழே ஃபுல்லாமே ஹெவி ஸ்டோரேஜ் இருக்குங்க.
ஆமா, சூப்பரா கொடுத்துருக்காங்க.
ஓகே, 3 லேயர் வருது இல்லையா?
ஆமா
3 லேயர் சென்டரில், சைடில் 2 டோர் வருது.
ஆமா, வேற லெவல்ல இருக்கு.
ஓகே, பயங்கர பெருசு.
ஆக்சுவலா இதோட எம்ஆர்பி பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 12,600 ருபீஸ்ல இருக்கிறது.
ஆமாம்.
நம்ம பெஸ்ட் காம்போ ஆஃபர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக போறோம்.
ஓகே, கண்டிப்பா. அந்த Combo Offer என்னன்னு தெரிஞ்சுக்கிற முன்னாடி இன்னும் உங்களுக்கு டைனிங் டேபிள்ல மாடல்ஸ் இருக்கு. அதுல என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாமா?
ஆமா, சோ டைனிங் டேபிளுக்குன்னு தனியா ஒரு ரோவே கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே. அதுக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு எண்டில் ஆரம்பிச்சு இன்னொரு எண்டில் முடியுது.
ஆக்சுவலி இது எப்படி முடியும்? ஆமா, சொன்ன மாதிரி இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு ஒரு ரோ பார்த்த மாதிரி இந்த ரோ ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ம் ம் Okay,
Such amazing collections models அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டின்னு தாங்க சொல்லணும்.
ஆமாம், கண்டிப்பா.
4 சீட்ல உங்களுக்கு ரொம்ப சூப்பராக உட்லேயும் கொடுத்துருக்காங்க, கிளாஸ் டைப்லையும் கொடுத்துருக்காங்க.
ம் கிளாஸ் டைப் மாடல்ஸும் இருக்கு. ஓகே, ஃபினிஷிங் அவ்வளோ சூப்பராக இருக்கு.
ஆமா, இது ஃபினிஷிங் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப
நல்லா ஸ்மூத் ஃபினிஷிங்கில் வருது இல்லையா?
ஓகே, நான் அந்த ரோக்கி நான் போறேன், நீங்க வந்துடுறீங்களா அப்படியே?
ம் கண்டிப்பா. ஓ, வரலாமே. உங்களுக்கு நிறைய மாடல்ஸ் இருக்கு. ம் ம்
ஆமா, அண்ட் மெயினா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு தகுந்த மாதிரி அதாவது அவங்க கிச்சனுக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலர் பர்ச்சேஸ் பண்ணணும், அதாவது வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியும் கலர்ஸ் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்குது இங்க.
கலர்ஸ், ஆமாம். ம்
ஸோ நம்ம வந்து பார்த்து இல்லை எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் நீங்க பண்ணி கொடுங்கன்னு சொல்றதுக்கு நம்ம டைமே கொடுக்க தேவையில்லை. வந்த உடனே நம்ம பார்த்து அப்பவே எடுத்துட்டு போகலாம்.
இன்ஸ்டண்ட்டாக.
ஆமா, அந்த அளவுக்கு அவ்வளோ மாடல்ஸ் இங்க ரெடிமேடா வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ட் இதெல்லாமே பாருங்களேன், அது ஃபுல்லாவே இந்த ரோ ஃபுல்லாவே வந்து வுட்ல கொடுத்துருக்காங்க.
வுட்ல இருக்குது. ஆமாம்.
அண்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிளாஸ் டைப்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
ஓகே. உங்களுக்கு கிளாஸ் டைப்பில் வேணும்னாலும் நீங்கள் இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம்.
ஆமா,
எல்லாமே உங்களுக்கு 4 சீட்டர் தாங்க. உங்களுக்கு 6 சீட்டர் வேணும்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பயங்கர ராயல் மாடல் இது. ரொம்ப ஒரு சூப்பரான கிளாஸ் ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கண்டிப்பாக கண்டிப்பாக.
கிட்டத்தட்ட அந்த லக்ஸுரி டைப்ல எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் சொல்லணும்.
ஆமாம். ம் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாமே இல்லாத ஐட்டம்ஸே இல்லை, வெரைட்டிஸே இல்லைன்னு தான் சொல்லலாம். நீங்கள் என்ன மாடல் கேட்குறீங்களோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக வித்தின் 10 டேஸ் டைம்குள்ளே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஒயிட் கலரெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம டைனிங்கில் போடும்போது நல்ல ஒரு ராயல் லுக் வந்து கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். இதுலேயும் பார்த்துட்டிங்கன்னா எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்குது. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு டைனிங் தான் இல்லையா? டைனிங் 4 சீட்டர் டைனிங் வந்து கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க. Okay, dressing table and dining table ரெண்டுக்குமே சேர்த்து சுபா வுட் வேர்ல்டுல வந்து சூப்பரான Combo Offer கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதாவது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா ரேக்கு இதெல்லாமே இல்லைங்க, தப்பா நினச்சிக்க வேண்டாம்.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு பின்னாடி இருக்கிறது ஃபுல்லாவே உங்களுக்கு dressing table.
ஆமாம்.
So dressing table plus dining table ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12,200 ரூபாய் வருது. பட் உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல வெறும் 8,999 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே. இந்த காம்போ ஆஃபர்லேயும் நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
எதர் நீங்கள் வந்து 3 டோர் ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிளாகவும் வந்து எடுத்துக்கலாங்க. இல்லாட்டி வந்து dressing table plus dining table காம்போவும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த 2 ஆப்ஷனில் உங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம சொன்ன ப்ரைஸுக்கு ஆஃபரில் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக அவைலபிளாக இருக்குது. இந்த செக்ஷன் ஃபுல்லாமே உங்களுக்கு பூஜா ரேக்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான். இது போக இவங்கக்கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
கிட்டத்தட்ட ஸோ நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் அண்ட் காலேஜ்க்கு தேவையான டேபிள்ஸ்லேருந்து அதே மாதிரி சிஸ்டம் டேபிள் எல்லாமே சொல்லலாம்.
ம். ஆமாம். ம்.
அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்டடி டேபிள், அதே மாதிரி ஸ்லிப்பர் ஸ்டாண்டு
ஓகே. ஃபர்னிச்சரில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ அது எல்லாமே ஒரே இடத்துல கிடச்சிரும் இல்லையா?
ஒரு இடத்துல லொக்கேட் இருக்கு.
கிடச்சிரும்.
அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுக்கான ஊஞ்சல் முதற்கொண்டு எல்லாமே கிடைக்குது.
ம். ஓகே. இந்த மாதிரி ஓகே. இந்த மாதிரி ஸ்விங் மாடல்ஸும் வந்துட்டு வச்சுருக்காங்க. அது பெரம்புலையும் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி வேணும்னாலும் இந்த மாதிரி மெட்டீரியல்லையும் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பொங்கலுக்காக எக்கச்சக்கமான Combo Offers நம்ம சுபா உட்வேர்ல்டில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் அவைல் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். இவங்க எங்கே லொக்கேட் ஆயிருக்காங்கன்னு இன்னொரு டைம் சொல்லிடலாமா?
யா ஷூர் சொல்லிடலாம்.
ஆ.
கோபி டு ஈரோடு மெயின் ரூட்ல குள்ளம்பாளையம் அப்படிங்கிற பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே எஸ்பி நகர்னு இருக்குங்க.
ம். சரி.
அந்த எஸ்பி நகர்லேயே தான் நம்மளுடைய சுபா வுட் வேர்ல்டு இருக்கு.
ம்.
அண்ட் மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடம் எல்லாமே வந்து கோபிலேயே இருக்கு.
இந்த ஏரியாக்குள்ளேயே தான் இருக்குது இல்லையா?
ஆமா இருக்கு.
ம்.
ஸோ சுபா உட்வேர்ல்டு இல்லாம அதாவது சுபா ஃபர்னிச்சர்னு தனியா இருக்கு, அது இல்லாம நிப்பான் மார்ட்னு சொல்லிட்டு இருக்கு, அண்ட் மேனுஃபேக்சரிங் பண்ற இடம்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு.
ம். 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 ஆ.
ஸோ ரொம்ப சூப்பராக பிரபலமான ஒரு இடம் கோபிச்செட்டிப்பாளையம்லயே. ஸோ நம்மளுக்கு இன்ஸ்டன்டா ஒரு ஃபர்னிச்சர் ஐட்டம் இல்லைன்னா ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டமே தேவைப்படுது அப்படின்னா இவங்க கிட்ட டக்குன்னு வந்து ஆன் the spot நம்ம எடுத்துட்டு போயிடலாம்.
கண்டிப்பா. ம். ம்.
அண்ட் நிறைய இடங்கள்ல இருந்தும் ஓன் மேனுஃபேக்சரிங் பண்றதுக்காகவும் சரி, அதே மாதிரி வந்து கஸ்டமைஸ்டா ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வேணும் அப்படின்னாலுமே வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். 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 ம்.
ஸோ மேலே ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னா, நீங்க ஏதாவது அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்ம வந்து காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம்.
ம்.
அந்த காண்டாக்ட் மூலியமா நீங்க வந்து உங்களுக்கு வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு ஸோ இந்த ஆஃபர் நீங்க தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா. தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு
அண்ட் மெயினாக இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க வந்து அதாவது டெலிவரி பண்றதும் வந்து அவைலபிள் இருக்கு.
கண்டிப்பா உங்களுக்கு. ம்.
ஆக்சுவலாக வந்து
ஓகே. டெலிவரியும் வந்துட்டு அவைலபிளா இருக்கு.
அவைலபிள் இருக்கு.
நீங்க வந்துட்டு ஆன்லைன்ல கூட நம்ம வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமா,
உங்களுக்கு வேற ஏதாவது என்கொயரிஸ் வந்து தேவைப்படுதுன்னா ஸ்க்ராலிங்கில் வந்து நம்பர்ஸ் போயிட்டு இருக்குங்க. அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் எங்கே இருந்தாலுமே உங்களோட ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பொங்கலுக்கு உங்களோட பொண்ணுங்களுக்கெல்லாம் வந்து சீர் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ரொம்ப குறைவான விலையில ஒரு சூப்பரான குவாலிட்டியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே நம்ம சுபா உட்வேர்ல்டுல இப்போ மறுபடியும் உங்களுக்கு ஆஃபருக்காக வந்திருக்கு.
ஆமாம், ஆமாம். Combo offer எடுத்துக்கலாம். ம்.
ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம். ஓகே, ஓகே. கண்டிப்பாக இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் அறுசுவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.